ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது என்னென்னா, எல்லாராலும் ரொம்ப சிறப்பாக பேசப்படுற வீரம்மா காளியம்மன் கோயிலை பற்றி தான் பார்க்க போகிறோம். அதோட சிறப்பு என்னென்ன அப்படின்னு ஒன்று ஒன்றா பார்ப்போம். வாங்க வீடியோ பார்க்கலாம். அன்றைக்கி சுண்ணாம்பு கம்பம் கோயில்னு சொல்லப்படுற இடம் தான் இன்றைக்கி செராங்கூன்னு சொல்கிறாங்க. இந்த கோயில் பார்த்துக்கிட்டிங்கன்னா சிவனின் கடுமையான அவதாரமும் தீமையை வந்து அழிக்கப்படுறதுக்காகவும் வீரம்மா காளியம்மன் அல்லது வந்து காளி தெய்வத்துக்கு அர்ப்பணிக்கப்பட்டு உலக நல ஒழுங்கை பராமரித்து அதன் அறியாமை அழித்து பக்தர்களை பாதுகாக்கும் அப்படின்னு சொல்லி இந்துக்கள் நம்புகிறாங்க. ஆரம்ப காலத்தில் இந்த கோயிலுக்கு வந்து பதவி உயர்வு, அப்புறம் வந்து நோயிலிருந்து விடுபடுறது, அப்புறம் வந்து மலடி வந்து கருவுறுதல், இது மாதிரி இதுக்காக வந்து காளியை உதவி நாடி வந்திருக்காங்க. ஆரம்ப காலத்தில் வந்து பார்த்துக்கிட்டிங்கன்னா சுண்ணாம்பு சூளை அதிகமாக இங்கே இருந்திருக்கு. அந்த கோயிலில் வந்து தமிழில் வந்து எல்லாம் சொன்னது எப்படின்னா, சுண்ணாம்பு காலை பக்கத்தில் இருக்கனால சுண்ணாம்பு கம்பம் கோவில் அப்படின்னு இருந்து எல்லோரும் சொல்லியிருக்காங்க. இது வந்து 1835 வந்து இதோட கோயில் வந்து தோற்றுவிச்சிருக்காங்க, அதாவது கட்டியிருக்காங்க. அதே மாதிரி 1987 வந்து இதுக்கு கும்பாபிஷேகமும் பண்ணியிருக்காங்க. 1755 ஆண்டு இந்த இடம் வந்து வீரமகாளி அம்மனுக்கு வந்து அர்ப்பணிக்கப்பட்டிருக்கு. அதே மாதிரி வந்து 1905 வந்து நகராட்சி எடுத்துருச்சு இந்த கோயிலை. அதுக்கப்புறம் பாழடைந்த கோயில் வந்து மறுபடியும் திருப்பி மீட்டெடுக்கப்பட்டிருக்கு. இந்த கோயிலில் வந்து பார்த்தாங்கன்னா அறங்காவலர் வந்து காளி தெய்வத்தை வந்து இந்தியாவிலேருந்து அனுப்பி பிரதான மண்டபமும் கட்டியிருக்காங்க. ஜப்பான் வந்து ஆக்கிரமிப்புக்கு அப்புறம் வந்து 20 பேருக்கு அன்னதானம், அதே மாதிரி அங்கே தங்கியிருந்தவங்க போகிறவங்களுக்கு வந்து தங்கும் இடமெல்லாம் கொடுத்து வசதி பண்ணியிருக்காங்க. இதே மாதிரி 1943 அறங்காவலர் மருதமுத்துங்கிறவர் இந்திய வந்து தேசியத்தை இராணுவத்துக்காக வந்து வெள்ளை கத்தியும் தங்கமுலாம் பூசப்பட்ட கைப்பிடியும் வச்சு ஒரு கத்தி வாள், அதாவது வாள் கொடுத்துருக்குறாப்புல. ஆனால் அது இப்போ எங்கே இருக்குதுன்னு தெரியலை அப்படின்னு சொல்லிக்கிறாங்க. வீரமாகாளியம்மன் கோயில் வந்து எல்லோராலும் சிறப்பாக வணங்கப்படுற கோயிலும் புகழ்பெற்ற கோயிலும் கூட.
ஒளிரும் மணி புனைந்த அணியே அணியும் அணிக்கலை ஆதவர்க்கு பிணியே.
வீரமாகாளியம்மன் கோயில் வந்து ஆரம்பத்தில் இப்படி தான் இருந்திருக்கு. இங்கே கண்டிப்பாக singapore நீங்கள் வந்தீங்கன்னா கண்டிப்பாக இந்த கோயிலை வந்து வீரமாகாளியம்மன் கோயிலை வந்து தரிசிச்சுட்டு போங்க. நம்ம வீடியோ பிடிச்சிருந்தா Citizens யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அப்படியே பெல் பட்டனை ப்ரெஸ் பண்ணிடுங்க. இவர் வந்து இந்த காளியம்மன் கோயிலை யாரும் பார்க்காதவங்க இருந்தால் கண்டிப்பாக வந்து பார்த்துட்டு போங்க. singapore இல் லிட்டில் இந்தியாவில் உள்ள, அதாவது செராங்கூன் ரோட்டில் உள்ள வீரமாகாளியம்மன் கோயிலை வந்து வழிபட்டுட்டு போங்க. அதே மாதிரி நம்ம வீடியோ பிடிச்சிருந்தா Citizens யூடியூப் சேனலை லைக் பண்ணிக்கங்க.